இந்திய சமுதாயம் பொறாமைப்படவில்லை, வாக்குறுதிகளை ஒற்றுமை அரசாங்கங்கள் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. பூமி புத்ராக்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்து இந்திய சமுதாயம் பொறாமைப்படவில்லை, மாறாக வாக்குறுதிகளை அரசாங்கங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதே சமுதாயத்தின் கோரிக்கை என கெஅடிலான் முன்னாள் உறுப்பினரும் துணையமைச்சருமான டத்தோஸ்ரீ எட்மண்ட் சந்தாரா குறிப்பிட்டார். ஒரு தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் பிரதமர் இந்திய சமூகம் பூமி புத்ராவுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்து பொறாமைப்படக்கூடாது என்று கூறியுள்ளார். உண்மையில் இந்திய சமூகம் பூமி புத்ராக்களுக்கு வழங்கப்படும் உதவிகள் குறித்து பொறாமைப்பட்டதில்லை. காரணம், அவர்களுக்கான உதவிகள் அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளது. ஆகவே அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு சலுகையாகும். இது பற்றி இந்திய சமுதாயத்திற்கு எந்த பொறாமையும் வருத்தமும் இல்லை. ஆனால் இந்திய சமுதாயத்திற்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை ஒற்றுமை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக சிறுபான்மை மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். சிறுபான்மை மக்கள் ஓரங்கட்டப்படக்கூடாது. இதுதான் இந்திய சமுதாயத்தின் கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் உள்ளது. ஆகவே இதை அரசாங்கம் பொறாமையாக கருதக்கூடாது என்று டத்தோஸ்ரீ எட்மண்ட் சந்தாரா மேலும் வலியுறுத்தினார்.